எந்த சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவங்க?
தாம்பரம் சார், தாம்பரம்.
சரி, இப்போ நீங்கள் வந்து ஆட்டோ ஓட்டுறீங்களா?
ஆ,
சரி, அன்றைக்கி ஆட்டோ ஓட்டுறவங்க பார்த்தீங்கன்னா பல தொழிற்சங்கங்கள் இருக்குது, பல கட்சியை சார்ந்தவங்க. நாம் தமிழ் கட்சியும் இப்போ தான் வந்து தொழிற்சங்கமே வந்து ஆரம்பித்து கொண்டு வந்துருக்காங்க. நீங்கள் வந்து நாம் தமிழ் கட்சியுடைய தொழிற்சங்கத்தில் இருக்கீங்களா?
நாம் தமிழர் கட்சி தொழிற்சங்கம்.
சரி, எதுக்காக வேண்டி நீங்கள் நாம் தமிழ் கட்சியை தேர்ந்தெடுத்தீங்க?
நாம் தமிழர் கட்சின்றது நம்ம மக்களுக்கான முதன்மை கட்சியாக நான் கருதுகிறேன். மற்றவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல. நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு மனிதனுக்கும், மனிதனை விட ஒரு ஒரு உயிரினத்திற்கும் தேவையான கட்சின்னு நான் சொல்கிறதால நான் நாம் தமிழர் கட்சியில் உறுதுணையாக நிற்கிறேன்.
சரி, இப்போ எல்லா கட்சியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மகளிருக்கு இலவசம் கொடுக்குறாங்க, மகளிருக்கு இலவசம் கொடுக்குறாங்க, பள்ளிக்கு போகிற குழந்தைகளுக்கு இலவசம் கொடுக்குறாங்க, இலவசமான எல்லா விஷயங்களும் பண்ண தானே செய்கிறாங்க.
சரி. ஆ,
அப்போ அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் நாம் தமிழர் கட்சி சேர்றதுக்கு வேறு என்ன காரணம்?
இலவசமே வேணான்னு தான் சொல்கிறாங்க நிறைய பேர். ஆனால் இந்த இலவசத்தை மறுத்தாலே நமக்கு நிறையா பலன் கிடைக்கும் அப்படின்னு அண்ணன் நிறையா வாட்டி சொல்லியிருக்கிறாரு. அதனாலே நான் அந்த இலவசத்தை மறுக்கிறேன். அதனாலே நான் அந்த அண்ணன் கட்சி, அண்ணன் கூட இருக்கிறேன், அண்ணன் கட்சியில் இருக்கிறேன்.
சரி, இப்போ தாம்பரம் சானட்டோரியத்தில் வந்து ஒரு தொழிற்சங்கம் சார், நாம் தமிழ் கட்சியோட தொழிற்சங்கம் சார்பாக ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு போட முயற்சி செய்கிறாங்க.
ம் ம்
அதுக்கு காவல்துறை வந்து எதிர்ப்பு தெரிவித்து அதுக்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
மறுப்பு பண்றாங்க. ம்
நிறைய பேர் வந்து கைது பண்ணுறதுக்கெல்லாம் முயற்சி செய்கிறதா கேள்விப்படுறோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அது பற்றின உங்களுடைய பார்வை என்ன?
அது நாம் தமிழர் கட்சின்றதால அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் பக்கத்துலேயே ஒரு Dmk ஸ்டாண்டுன்னு ஒன்று இருக்குது. அவங்கள சேர்ந்தவங்களும் அதுக்கு நல்லா டஃப் கொடுக்குறாங்க. ஏன்னா நாங்கள் ஓட்டுறோம், நீங்கள் எப்படி ஓட்டலாம் அப்படின்றதால அதுதான் ஒரு இதுவாக இருக்குது. அவங்க எதிர்க்கிறது தான் எங்களால் ஓட்ட முடியல.
இல்லை, வழக்கு போட்டு கைது செய்கிற அளவுக்கு வந்து நீங்களும் வந்து ஒரு பிழைப்பு தான் நடத்துறீங்க, தொழில் தான் செய்ய போகிறீங்க. நீங்களும் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரர்லாம் கிடையாது, அன்றாடம் காட்சி தான். அவங்களும் அதே வேலையை செய்கிறாங்க. ஒரு தொழிலாளியாக இன்னொரு தொழிலாளிக்கு வந்து சப்போர்ட் பண்ணாமல் அவங்க கட்சி சார்பாக அவங்களை எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்?
அதான் அவங்களோட பொழப்பு கெட்டு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அவங்க வர வர சவாரி இவங்க எடுத்துப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு
எல்லாம் ஒரு ஈகோ மேட்டர் தானே.
இல்லை, இப்போது நாம போய் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளை வந்து பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, முதல்ல கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாங்க.
எதிர்க்கிறாங்க.
ஆனால் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு கைது வரைக்கும் போகிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்களா?
அச்சுறுத்தலுன்றதை விட அவங்க நாம் தமிழர் கட்சியை விட பலமாக இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க.
சரி,
அவங்களோட அதிகாரம் அதிகமாக இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. அவங்க அதை செயல்படுத்துகிறாங்க.
இல்லை அவங்க பலமாக இருக்காங்கன்னா நம்ம தானே அவங்கள பார்த்து பயப்படணும். ஆனால் அவங்க ஏன் நம்மளை பார்த்து பயப்படுறாங்க?
இல்லை, நாம் தமிழர் கட்சி யாரையும் பார்த்து பயப்படாது, யாரையும் பார்த்து ஓடாது. ஆனால் அவங்க அதிகாரத்தை நம்ம மேலே நிறுவுறாங்க. அதிகாரம் என்ன பண்ணுது? ஆளுங்கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணுது.
ஆனால் ஆட்சி மாறினா காட்சி மாறும் நம்புறீங்களா?
கண்டிப்பாக நம்புகிறோம் சார்.
சரி, இப்போ
ஆட்சி மாறினா கண்டிப்பாக எங்களுக்கும் அந்த அதிகாரம் வரும்.
உங்களை மாதிரி ஆட்டோ ஓட்டுற அது மாதிரி மற்ற தொழிலாளர்களுக்கு நாம் தமிழர் கட்சியில் வந்து பாதுகாப்பு இருக்கும்னு நம்புறீங்களா? ஏன்னா வந்து நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கே வந்து பல வருஷங்கள் ஆகும். உங்கள்கிட்ட வந்து மக்கள் செல்வாக்கு இல்லை, அதெல்லாம் ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க நீங்களே சொல்கிறீங்க. அப்போ அதிகாரத்துக்கு வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னா அது வரைக்கும் தாக்கு பிடிச்சி நிற்க வேண்டிய தேவை இருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஸோ அப்படி நீங்கள் உங்கள் கட்சி நிற்கும் நீங்கள் நம்புறீங்களா? அதை நம்பி தான் பயணிக்கிறீங்களா?
கண்டிப்பாக நம்புகிறோம், கண்டிப்பாக நம்புகிறோம். என்னைக்காவது ஒரு நாள் போராடிட்டே இருப்போம். என்னைக்காவது ஒரு நாள் வெல்வோம். வெல்லும் போது எங்களுக்கு பண்ணதை நாங்கள் அவங்களுக்கு பண்ணாமல் இருப்போம்.
பண்ண மாட்டீங்க.
பண்ண மாட்டோம்.
அதுதான் வந்து நாம் தமிழர் கட்சி.
ஆமாம், அதுதான் நாம் தமிழர்.
சிறப்பு, நன்றி. அண்ணா வணக்கம். நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதி, என்ன பேர் உங்களோடது?
தாம்பரம் சட்டம். கே ரமேஷ், ஆட்டோ தங்க தொழில் தலைவர், ஆட்டோ ஸ்டாண்ட்.
ஓகே, நீங்கள் என்ன தொழில் செய்றீங்க? சரி, இப்போ தாம்பரம் சட்டமன்றம் தொகுதி சார்பாக சானட்டோரியத்தில் ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் திறக்கிறது பல பிரச்சனைகள் ஓடிட்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
என்ன நடந்துட்டு இருக்காங்க?
அங்கே வந்து நாங்கள் பொதுவாக ஏற்கனவே ஊர் கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பில் ஒன்று ஓப்பன் பண்ணோன்னு ஐடியா பண்ணி எல்லாம் பண்ணோம். அங்கே ஒரு பிரச்சனை, ஊர் தலைவர் எல்லாம் சேர்ந்து பிரச்சனை பண்ணோம். அங்கே ஸ்டாண்டு வெளியே ஏறியாச்சு.
எடுத்துட்டாங்க.
இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியில் நாங்கள் கண்டிப்பாக செய்யணும், எல்லா இடத்துலையும் பரப்பணும் அப்படின்ட்டு ஒரு ஆட்டோ துவைச்சாங்க. நாங்கள் பிழைக்கிறதுக்கோசம் அங்கே செய்கிறோம். அதாவது அவங்க வந்து Dmk எல்பிஎஃப் வச்சுருக்காங்க. அதை மீறி 100 கிலோமீட்டரில் நாங்கள் ஒரு போர்டு ஓப்பன் பண்ணோம். நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அண்ணன் தலைமையில் நாங்கள் ஓப்பன் பண்ணதுனால இப்போ என்ன பண்ணிட்டாங்க, யாருமே நாங்கள் விடலை. ஏடிஎம்கே வந்தாங்க, பிஜேபி வந்தாங்க, உங்களை யாருமே நாங்கள் அலோட் பண்ணல, நீங்கள் எப்படி வைக்கலாம் அப்படின்ட்டு அவங்க ஒரு பிரச்சனை உண்டாக்குனாங்க. உண்டாக்குனா நாங்கள் கமிஷன் ஆஃபீஸுக்கு போனோம், டிசியை பார்த்தோம், ஏசியை பார்த்தோம், எல்லா இன்ஸ்பெக்டர், தாம்பரம் இன்ஸ்பெக்டர் பார்த்தோம், குரோம்பேட்டை இன்ஸ்பெக்டர் பார்த்தோம். எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, ஓகே நீங்கள் பண்ணியிருக்கீங்க போச்சு சாரா எல்லாம் கேட்டாங்க. வழக்கு பதிவு பண்ணாங்க ஒரு 3 பேர் மேலே, முக்கியமான ஆள் மேலே வழக்கு பண்ணி,
அதாவது நாம் தமிழர் கட்சி சார்பாக இருக்கவங்க மேலையா, தடுத்தவங்க மேலையா?
அடுத்தவங்க மேலே பண்ணல, நாம் தமிழர் கட்சி சார்பாக. நான் என்ன பண்ணேன், பேரிகேட் வச்சு அடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. நாங்கள் போர்டு ஓப்பன் பண்ண ஒரே நாளில் பேரிகேட் பண்ணி லாக் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல நிற்கக்கூடாது ஆட்டோ அப்படின்னு. நான் போய் கேட்டேன், ஐயா நான் ஒரு ஸ்டாண்டு தலைவர், நாங்கள் போர்டு ஓப்பன் பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல நீங்கள் எப்படி இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு கேட்டது. இளையராஜான்ற ஒரு இன்ஸ்பெக்டர், இந்த போக்குவரத்துறை இன்ஸ்பெக்டர், அவர் அந்த வேலையை பண்ணுறாரு. போய் கேட்டதுக்கு அங்கே Dmk ஓப்பன் பண்ணிக்கிறான், நீ இப்படி ஓப்பன் பண்ணலாம், அவங்களுக்கு சாதகமாக தான் பேசினாப்புல. அப்போ நான் வந்து அந்த போர்டு எடுக்க சொல்லுங்கள், அங்கே ஆட்டோ நிற்கக்கூடாது, அது வந்து ஆம்புலன்ஸ் திரும்புகிற இடம், பஸ் ஸ்டாப் உள்ள இடம், நாங்கள் ஒதுக்குப்புறமாக தான் வச்சுருக்கோம், கோயிலை ஒட்டி நாங்கள் தனியாக தான் வச்சுருக்கோம், அதை எடுக்க சொல்லுங்க, நான் எடுத்து தரேன் அப்படின்னு சொன்னது. அவங்க போய் பேசினாங்க. பேசுனது எம்எல்ஏ சப்போர்ட்டு, எம்எல்ஏ அதுக்கடுத்து கவுன்சிலர், இவங்க எல்லாமே வந்து அவங்க சாதகமாக பேசினாங்க, எடுக்க முடியாது அப்படின்னாங்க. அப்போ நாங்களும் எடுக்க முடியாது, நாங்களும் வாழ்வாதாரம், அவங்களும் 10 ரூபா பழகிது ஒரு ஸ்டாண்டு உற்பத்தி, நாங்களும் அதுதான் வந்திருக்கோம், நீங்கள் என்ன பண்ணுறோம் அப்போ பொச்சிசாக நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு உடனே 3 பேர் மேலே வழக்கு திறந்துட்டாங்க. திறந்துட்டு இன்னும் வரல அதுக்கு பதில் உண்டான பதில் இன்னும் வரல.
அதாவது நீங்கள் சொல்கிறத பார்த்தா காவல்துறை வந்து தமிழ்நாடு அரசோட காவல்துறை இல்லை, திமுக கட்சியோட காவல்துறை சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்கும் சிறப்பாக பண்ணுறாங்க,
வழக்கு கொடுத்தவங்க மேலே வந்து வழக்கு பாயும், ஆனால் யார் பாதிப்பு உருவாக்குனாங்களோ, யார் இழப்பீடு ஏற்படுத்துனாங்களோ அவங்களுக்காக வந்து நிற்காதுன்னு சொல்ல வரீங்களா?
நிற்காது.
இது எவ்வளோ நாளைக்கு இப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த தேர்தலில் ஆட்சியும் காட்சியும் மாறுமா?
கண்டிப்பாக இந்த ஆட்சி மாறுறது கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நாங்கள் கண்டிப்பாக வெல்வோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
நீங்கள் இப்போ அந்த இவங்க வந்து தடுக்கிறதுனால அந்த முயற்சியை கைவிட போறீங்களா, இல்லை தொடர்ச்சியாக போராட போறீங்களா?
26ல் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு இல்லை, கண்டிப்பாக போராட போகிறோம்.
சரி,
மீண்டும் மீண்டும் இந்த தலைவருக்கு தலைமைக்கெல்லாம் எடுத்தும் போய் அண்ணன் சீமான் அவர் பார்வைக்கு எடுத்தும் போய் கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சு வென்று காட்டுவோம்.
நீங்கள் இதை கட்சி தலைமைக்கு எடுத்துகிட்டு போயிட்டீங்களா? அவங்களுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் தரேன்னு சொல்லியிருக்காங்க?
நான் நாளைக்கு தான் இதை பற்றி பேச போகிறோம். அண்ணன் வெளில இருக்கார், வந்தோடனே நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வரேன்னு இருக்கார். செவ்வாய்க்கிழமை நாங்கள் அண்ணன் தலைமை தோச்சங்க.
உங்கள் மாவட்டத்துடைய தொழிற்சங்க பாசறை உங்க கூட நிற்கிறாங்களா?
கண்டிப்பாக எல்லாருமே ஒத்துமையாக இருக்காங்க.
ஸோ நீங்கள் மாற்று கட்சியாக இருந்து எதிர்கட்சியாக இருந்து நீங்கள் தாக்கப்படுறீங்க. மற்ற கட்சிகளுடைய உறுப்பினர்கள் வந்து ஆட்டோ ஓட்டுறவங்க மற்றவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாங்களா, இல்லை திமுக வந்து அச்சப்பட்டு விலகி நிற்கிறாங்களா?
இல்லை, எங்க அச்சப்பட்டு விலகி இருக்காங்க. சில பேர் சப்போர்ட்டாக தான் இருக்காங்க. இது ஏடிஎம்கே பிஜேபி எங்களுக்கு காது கூட பேசியிருக்காங்க. யாராலும் பண்ண முடியாது, நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அவரோட தனித்தன்மை அந்த கட்சிக்குன்னு ஒரு போஸ்ட் இருக்குது, நீங்கள் அதை வச்சு நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தான் எங்களுக்கு சப்போர்ட்டு. அதுலேயும் போலீஸ் தரப்புலேயே எங்களுக்கு சில பேர் சொல்கிறாங்க, அவங்க ஒரு ஆள் சம்பாதித்து ஸ்டாண்டு பொதுவான ஹாஸ்பிட்டல், இதில் 4 பேர் வாழ்வாதாரத்துக்கு தான் நீங்கள் வரீங்க, இது ஒன்றும் தவறு இல்லை அப்படின்னு போலீஸ் தரப்புலையும் சில பேர் எங்களுக்கு சப்போர்ட்டாக தான் பேசுகிறாங்க.
நீங்கள் என்ன இந்த போராட்டத்தில் உறுதியாக பின்வாங்க மாட்டீங்க?
பின்வாங்க முடியும் இதில் எந்த நன்றி வாழ்த்து.
ஓகே, வெற்றி பெறதுக்கு வாழ்த்துக்கள்.
கண்டன உரை இப்பொழுது ஆற்றுகிறோம். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தண்டனை உரையை தருவோம். எந்த விதத்திலும் நிர்வாகத்தினுடைய சீர்கேடு. நம்முடைய நண்பர் சிவசுப்பிரமணியன் ஒரு 15 ஆண்டுகளுக்கு பின்னால் இருக்கிறார் என்று நினைக்கிறேன். 10% 20% கமிஷன் என்று சொன்னார். 40% குறைந்தபட்ச கமிஷன். இதை வாங்காமல் எவனும் எந்த வேலையும் செய்வதில்லை. இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நாளா ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போக வேண்டிய ஆள். இந்த கட்சியை சனி ஞாயிறு தான் எங்களுக்கு அப்பப்போ கூப்பிடுவாங்க, அண்ணா அறிவிப்பார், வேற வழி இல்லாமல் வந்துருவோம், வேற என்ன பண்ணுறது, வந்தாகணும். நான் கடவுளை கூட விட்டுட்டு நாம் தமிழர் கட்சிக்காக நிற்பதற்கான காரணம் என்னவென்றால், இந்த கட்சி வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்த இனம் விடுதலை பெறும். வேற வழியே இல்லை, உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடையாது. சரியா? இந்த திருவனந்தபுரத்துல பாஜக வந்துட்டான், மாநகராட்சி தேர்தலில் வெற்றி பெற்றான். ஆனால் பிஜேபியை இன்று வரைக்கும் இந்த மண்ணில் தொடவிடாமல் வைத்திருக்கக்கூடிய ஒரே இனம் தமிழ் இனம் மட்டும்தான். அதுவே பெரிய பெருமை. அவன் பீகார் ஆடலாம், உத்தரப்பிரதேச ஆடலாம், குஜராத் ஆடலாம், எதை வேணா ஆடலாம். தமிழ்நாட்டில் நீ ஒரு ஒத்த கவுன்சிலர் தனியா ஜெயிச்சிடறா பார்த்துடலாம். ஜெயிக்க முடியுமா? சவால் விடுறோம். வந்திருக்க காவல்துறை அனைவருக்கும் சேர்த்து தான் பேசுகிறோம். நீங்க நிறைய நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்தை கேட்டிருக்கிறீர்கள். நீங்களே நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. ஏனென்றால் இந்த கட்சியை தவிர்த்து வேற எந்த கட்சியும் எந்த அமைப்பும் உங்களை காப்பாற்றுவதற்கான வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு காவல்துறையில சங்கம் அமைப்பதற்கு உறுதிப்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். வேற யார் சொல்லியிருக்கா சொல்லுங்க? எந்த விதத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளை நீங்க குறை சொல்ல முடியும்? எல்லா விதத்திலும் சிறப்பானவர்கள். இது மாநகராட்சி இல்ல, மாநகராட்சி. என் தம்பி கோபி தேவா பேசும்போது அற்புதமா சொன்ன வார்த்தைகள், சென்னையோட நுழைவாய் மொத்த நாடுமே நாசமான போன நுழைவாயில தான் இருக்கு. அண்ணன் தென்றல் அரசு அவருக்கு கொஞ்சம் தொண்டை கட்டினதுனால முடிச்சிட்டாரு, இல்லைன்னா இன்னும் 3 மணி நேரம் பேசுவார். அப்பேற்பட்ட ஆற்றல் வாய்ந்தவர். எல்லாருமே பிறந்த புள்ள கூட பேசும் நாம் தமிழர் கட்சியில. அதுதான் நாம் தமிழர் கட்சி. எங்க அண்ணன் அப்படி கொள்கை ரீதியாக எங்களை வளர்த்துருக்காரு. சும்மா இந்த அணில் குஞ்சு மாதிரி அங்கங்க ஓடுறவங்க கிடையாது. நாங்க வேற. கிட்ட வந்தான்னு வச்சுக்கோ கொன்னே போடுவோம்.
என்கிட்ட சும்மா மோதாத. எங்க அண்ணன் சொல்லுவார் அடிக்கடி, என்னை எதிர்க்க எனக்கு எதிரி கிடையாது, நான் எவனை எதிர்க்கணும் அவன் தான் எதிரின்ட்டு. அதெல்லாம் வந்து வரலாற்று சிறப்புமிக்க வார்த்தைகள். நேரத்தின் அருமை கருதி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம், தொடர்ந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம். அருமை தம்பி தேவா சுப்பிரமணியம் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். தங்கை கவிதா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.